Hi friends, welcome to Tamil Suntha channel. Hi friends, welcome to Tamil Suntha channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரைடே மார்னிங் காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5:30க்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் கொஞ்சம் வந்து பாத்திரம் விளக்க வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் விளக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் நான் ப்ரெஸ் பண்ண போகிறேன். அதனால் வந்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக போட்டுடலாம் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வச்சுருக்கேன். அதை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். காலையிலேக்கு இன்றைக்கி வந்துட்டு என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், ஆஃப்டர்நூன் வந்துட்டு என்ன குக் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கோலம் போட்டாச்சா? ஏன்
கலர் கோலப்படி இருந்தா இதை போடக்கூடாது. போடவா? கலர் கோலப்படி நான் போடுறேன்.
எங்கள் வீட்டு செல்ல குட்டீஸ். இப்போ வந்துட்டு நான் ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரணும். அதுக்கடையில் இப்போ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கை வந்துட்டு வேக வச்சுட்டு டக்குன்னு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தொண்டை அடைக்குது இன்னைக்கு.
இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் வந்து வேக வச்சுக்கிறேன். அதோடு சேர்த்து உப்பும் சேர்த்து நான் வந்து வேக வச்சுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு பிள்ளைங்களை உரிக்க சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா அதை வெறுமனே எடுத்தே சாப்பிடுவாங்க எங்கள் வீட்டில். ஆனியன் வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அஸ்விதா வந்துட்டு கோலம் வந்து போடுறேங்கிற பேரில் ஏதோ வந்து கோலம் வந்து போட்டுட்ருக்கா. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா இட்லி வந்து செய்கிறதுக்காண்டி இட்லி பாத்திரம் வந்து எடுத்துகிட்டு கடையில் தான் வந்துட்டு இன்றைக்கி மாவு வந்து வாங்கியிருந்தேன் எமர்ஜென்சிக்கு. ஆனால் இந்த வாட்டி மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது எப்படி இருந்துச்சுன்னா பாயாசம் மாதிரி ஆயிடுச்சு. இதே இது அந்த மாதிரி தண்ணி ஆயிடுச்சு மாவு அப்படின்னா மொதல் நாளே நம்ம வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காக கிடைக்கும். நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா சரி கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சேன். ஆனால் அது வந்து சொதப்பிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணிக்கிட்டேன் உருளைக்கிழங்கு குருமாக்கு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு மாவு வந்து ஊற்றினேன், அப்படியே தோசை மாவு மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு மல்லி, நெக்ஸ்ட்டு வந்துட்டு சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு 5, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு வந்து சேர்த்துட்டு ஜீரகம் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு கசகசா, அதுக்கப்புறம் வந்துட்டு வேர்க்கடலை வந்து தோல் நீக்கிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்துட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் தான் இருக்குது. இதெல்லாம் வந்து வறுத்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு இதில் வந்துட்டு கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துட்டு பட்டை, கல்பாசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்குனதை வந்து சேர்த்து நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். எனக்கு சமையலில் கருவேப்பிலை போட்டால் தான் அதோடய ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு நல்லா வந்து குழையிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு பிளாக் டீ வந்துட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்துட்டு கொஞ்சம் வந்து கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அதில் வரமிளகா சேர்த்துருக்கிறதுனால சேர்த்து வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு தண்ணி வந்து சேர்த்து தண்ணி வந்து கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் வந்து சேர்த்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்துட்டு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது உருளைக்கிழங்கு, மட்டன், சிக்கன் இந்த மாதிரியும் வந்து செய்யலாம். அப்படி இல்லாட்டி இதை வச்சு ப்ளெயின் குருமா மாதிரியும் செய்யலாம். இட்லி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஊற்றுனது வந்துட்டு தோசை மாதிரி வந்துருச்சு. ரெண்டாவது தட்டு ஊற்றும் போது பார்த்திங்கன்னா ஓரளவு இட்லியாக வந்துச்சு. அதனால் எடுத்து லஞ்ச் பாக்ஸில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன்.
இதுக்கு பேர் இட்லி. இட்லி. ஐயோ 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 ஐயோ. இங்கே வா, இங்கே வா. இந்த மாதிரிலாம் வந்து கடையில் மாவு வாங்கினோம்னா இதுதான் நிலமை. இதுக்கு நானே அரைச்சிருப்பேன். சரி, ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வாங்குறோமேன்ட்டு வாங்கினேன். அது கடைசியில் பார்த்தா இட்லி வரல, தோசை தான் வந்துச்சு. இட்லி செட் மணி 8:35 ஆச்சு இந்த தோசையை ஊற்றுறதுக்கு. அதனால அடுத்து ரெண்டாவது தட்டு ஊற்றும் போது வந்த இட்லியை வச்சு பேக் பண்ணி கொடுத்தாச்சு. சாயங்காலம் ஏதாவது செஞ்சு வைக்கணுமா?
பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு எல்லாமே ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு அவங்களுக்கு தலை வந்து பின்னி கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் பிள்ளைங்களும் வந்து கிளம்பிட்டோம். பிள்ளைங்களை ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் வெளியில் வந்து போகிற வேலை இருந்துச்சு. அதையும் முடிச்சுட்டு கொஞ்சம் வந்துட்டு கிராசரி ஐட்டம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
அதுக்கப்புறம் ஒரு தாத்தா வந்துட்டு எலுமிச்சம்பழம் வச்சுருந்தாங்க. 20 ரூபா சொன்னாங்க. ஒரு பழம் வந்து எக்ஸ்ட்ரா தந்தார் அந்த தாத்தா எனக்கு. 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் நான் வந்து இன்னைக்கு வாங்கின கிராசரி ஐட்டம்.
எலுமிச்சம்பழம் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு நல்லா வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ வந்து போட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து பால்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெய்க்கு வந்து பால் வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஆஃப்டர்நூனுக்கு எனக்கு வந்துட்டு அதே உருளைக்கிழங்கு குருமா அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா முட்டை மட்டும் ஆம்லேட் வந்து போட்டு சாதம் வடித்து சாப்பிட்டுட்டு கேரமல் ஜவ்வரிசி பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு 1/2 கப் ஜீனியை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்து கேரமலைஸ் பண்ணிவிட்டு இதில் பால் வந்து சேர்த்ததுக்கப்புறம் ஹார்டாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை வந்து இதில் சேர்த்து ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு மில்க் மேடு, ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு நெய்யில் பொரிச்சிட்டோ பொரிக்காமையோ முந்திரி வந்து இதில் சேர்த்து அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள ஜீனி இதில் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றினோம் அப்படின்னா என்னோடய ஸ்டைலில் கேரமல் ஜவ்வரிசி பாயாசம் வந்துட்டு ரெடிங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.